ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன், அதில் வந்துட்டு யாருக்காக பேச்சு கொடுக்கலாம், பேச்சாளராக வந்து நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போகலாம் அப்படின்னு பார்த்தாக்கா விஜய். நான் ஒரு அஜித் ஃபேன் தான். அஜித்னா என் உசுறு, அவருக்காக தான் நான் இருப்பேன். ஆனால் வந்து விஜய் இத்தனை துணிச்சலோடு வந்து வந்திருக்காப்புல. ஆனால் அவர் கூட இருந்த ஒரு ஆட்கள் வந்து அவரை வந்து மாற்றி விட்டாங்க. கண்டிப்பாக வந்து விஜய்க்காக தான், டிவிகே அந்த கட்சிக்காக தான் வரக்கூடிய எலெக்ஷனில் நான் வந்து பேசலான்ட்டு இருக்கேன். I love you. ரெண்டாவது வந்துட்டு கரூர் இந்த பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே கேட்பீங்க, ஏன் இதெல்லாம் வந்து அவர் வந்து ஓடிட்டார், அவர் வந்து மறைஞ்சி நின்ட்டார், அவர் வந்து பேசவே இல்லை. ஏண்டா ஒன்று சொல்லவா? ஏண்டா கூட்டத்தில் வந்து உங்களை வந்து வர சொன்னது வந்து யாரை வர சொன்னாங்க? கர்ப்பிணி பெண்களை வர சொன்னாங்களா? இல்லை வந்து சின்ன சின்ன குழந்தைங்களை வர சொன்னாங்களா? நீங்களாம் வந்து மிதித்து கொன்று அது இதுன்னு பண்ணிவிட்டு கடைசியில் வந்து ட்ராமா. பாவண்டா, அவர் வந்து நினச்சிக்கிட்டா வந்தார் இப்படிலாம் நடக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து திருவாரூர், நாகப்பட்டினம் அப்படி இப்படின்னு சுற்றுப்பயணம் பண்ணும் போதெல்லாம் அங்கெல்லாம் வந்து இறப்பு நடந்துச்சா? ஏன் கரூரில் மட்டும்தான் நடக்கணுமா? அதனால் நான் வந்து சொல்கிறேன், தப்பு வந்து விஜய் மேலே இல்லை. அவரை வந்து இந்த எலெக்ஷனில் வரக்கூடாதுன்னு பண்ணுற சதிகள் நிறையா இருக்குது. நான் பேசுகிறேன், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நான் பேசுவேன். அதுக்காக டிவிகே கட்சியில் இணையலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது தான் அதோடைய வழி தெரியும். நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பெரிய நடிகராக இருக்கட்டும், இருபது லட்ச ரூபா அறிவித்தார், அவர் மறைஞ்சு ஒளிஞ்சிட்டார். சரி, இப்போ விஜய் வந்து அங்கே வந்துட்டா வந்து என்ன பண்ணுவீங்க? எல்லாம் கூட்டம் கூடுவீங்க, அடிச்சுக்கிட்டு உழுவீங்க. அதனால தானே அவர் வந்து ஒழுங்காக இருக்கார். நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல. விஜய் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்துக்கிட்டு இருக்காப்புல. I love you. ஆனால் வந்து இந்த டிஎம்கே நீங்கள் வந்து பண்ணுறது வந்து இது ஏதோ ஒரு தப்பாக நடக்கிற மாதிரி தான் எனக்கும் தெரியுது. விஜய் நான் அவருடைய பாட்டுக்கு தான் ரசிகனே தவிர தலைக்கு தான் நான் ரசிகன். ஆனால் கண்டிப்பாக இந்த டிவிகேக்காக mannai sathik பேச்சாளராக நான் வருவேன், எந்த மேடையிலையும் பேசுவேன். I love you. வரக்கூடிய எலெக்ஷனில் mannai sathik TVK அதுக்கு இணையறதுக்கான வேலை வேலையெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். பேச்சாளராக தான் வரணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் பேசுகிறதுக்காக நான் ரெடியாக இருக்கேன். I love you. Vijay மேலே எந்த தப்பும் கிடையாது. அவர் மேலே ஒரு துளி கூட தப்பு கிடையாது. ஆனால் உருவெடுத்துறது இந்த மீடியா, இந்த சோசியல் மீடியா, இந்த டிவியில் உள்ளவங்க எல்லாருமே. ஏண்டா சாவ சொன்னது அவரா? உங்களை சாவடிக்கிறதுக்காக வந்தார் வேணுல? அட பாவி பயலுள்ளா. அவர் வந்து வந்தது வாகனத்தில். உங்களை கர்ப்பிணி பெண்களை வர சொன்னது அவர் இல்லை. சின்ன சின்ன குழந்தைய கூட்டம்னு அவர் சொல்லலை. உங்களை பா ஏடா ஒரு தலைவன் வந்து அப்படி மேலே பேசிக்கிட்டு இருக்கான், கேள்வி கேட்பீங்க. சரி, நீ விஜய் சப்போர்ட் பண்ணுற, நீ ஏன் வந்து அவர் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சாரு? என்ன ஒளிஞ்சு மறைஞ்சாரு? ஏண்டா நார்மலாக இருக்கக்கூடிய நீங்களே இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு விழுவுறீங்க. அந்த ஆள் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கேரக்டர். அப்போ அந்த ஆள் வந்து அப்படி வந்து நடு ரோட்டில் வந்தால் நீங்கள் விட்டுருவீங்களா? அந்த ஆளையே கொன்னுடுவீங்கடா. இது தாண்டா நடக்கும். தெரியாமல் பேசாதீங்க. அவருடைய மன உளைச்சலை நான் பார்த்தேன், அந்த வீடியோஸும் பார்த்தேன். நீங்கள் அதை கம்பேர் பண்ணி நிறைய வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. டிவிகேல வந்துட்டு ஒரு நல்ல, ஆனால் அவருக்கு ஒரு ஒரே ஒரு தப்பு மட்டும் இருக்குது. என்னென்னா, கூட இருக்கிறவங்க வந்து அவருக்கு வந்து நல்ல சொல்யூஷன் கொடுக்கல, அவரை வந்து பேச வைக்காமல். அதனால தான் வந்து இன்றைக்கி விஜய் வந்து இன்னைக்கு இப்படி மாட்டிக்கிட்டார். அவர் மேலே எந்த தப்பும் இல்லைடா, பாவம்டா. சரி, காசு சம்பாதிக்கட்டும், இரநூறு கோடி ஐநூறு கோடி எத்தனை கோடி சம்பாதிக்கட்டும். ஆனால் அவருடைய படத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ரசித்து அப்படி இப்படி பண்ணீங்க. இன்றைக்கி வந்து விஜய் வந்து கொலை பண்ணிட்டார். என்ன கொலை பண்ண? அவராக வந்து கொலை பண்ணார்? தப்பு பண்ணது நீங்கள், கூட்டத்தில் வந்து மோதினது நீங்கள், கூட்டத்துக்குள்ளே வந்து மாட்டினது நீங்கள், கூட்டமே நீங்கள் தானடா. பார்க்க வந்தது தப்பா? ஒரு கட்சி ஆரம்பித்தது தப்பா? இது வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. இனிமேல் டிவிகேக்கு இதை மட்டும்தான் mannai sathik. இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுற பேச்சாளராக வரணும். மேடையில் நான் மைக் பிடிச்சி பேசணும், அதான் ஆசைப்பட்றேன். அது வந்து விஜய் மக்கள் கட்சி என்னைய கூப்பிடுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ. பாய்.